அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட துலாம் ராசிக்காரங்க இனிமையான பேச்சின் மூலமா மற்றவரிடம் எளிதில் நண்பனாயிருவாங்க. இவங்க எந்த ஒரு செயலை செஞ்சாலும் முழு திறமைய பயன்படுத்தி முழு பலத்தோட முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்க நம்பிக்கைக்கானவங்க. நம்பிக்கைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் நம்மளோட துலாம் ராசிக்காரங்க செய்ய மாட்டாங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னோட வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்களுக்கு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுங்க. இந்த வருடம் தெய்வ பலத்துடன் 2025 இருந்த கஷ்டங்கள் விலகும். துலாம் ராசி கால புருஷனுக்கு ஏழாவது ராசி. இவங்க நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டு வாழக்கூடியவங்க. சொன்ன சொல்ல காப்பாற்றுவாங்க. யாரையும் சீக்கிரம் எடை போட மாட்டாங்க. இந்த வருடம் துலாம் ராசிக்கு சிறப்பான வருஷமாக இருக்க போகுது. அதிர்ஷ்டம் கொட்ட போகுது. வீடு கட்டும் யோகம், ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. தொழில ஏற்றம், தனிப்பட்ட வாழ்க்கையில மாற்றம் ஏற்படும். வெளிநாட்டு வியாபாரம், ஏற்றுமதி இறக்குமதி மூலம் சொத்துக்களை மேம்படுத்தலாம். தாய் வழி தந்தை வழி உறவுகளால் மேன்மை உண்டாகும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த சிக்கல் தீரும். கோபப்படாம நிதானமாக இருக்கணும். அடுத்து என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறத யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. பணம், வேலை, ஒப்பந்தம், தொழில் தொடங்குறது போன்ற ரகசியங்களை வெளியில சொல்ல வேண்டாம். குடும்ப ரகசியங்களையும் பாதுகாக்க வேண்டும். ஆரோக்கியத்துல கவனம் தேவை. சத்தான உணவு எடுத்து உடற்பயிற்சி செஞ்சுக்கணுங்க. அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய 40, 59, 75 ஆகிய பாடல்களை தினமும் படிக்கணுங்க. கோயில் கும்பாபிஷேகம், திருப்பணிகள்ல உங்களால முடிந்த உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. மலை மேல இருக்கக்கூடிய கோயிலுக்கு அதிகமா போங்க. காசி, ராமேஸ்வரம் சென்று வரலாம். வாராகி மற்றும் நரசிம்மர் வழிபாடு உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு மேம்படுத்தும். வாழ்க்கையில நம்பிக்கை தரும். பணவரவு இருக்கும். கோர்ட்டு கேஸ் விஷயங்கள்ல வெற்றி கிடைக்கும்.
பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். 2026 ஆடம்பர செலவுகளை குறைச்சு புதிய நண்பர்களுடன் கவனமா பழகுங்க. இறை வழிபாடு அதிகமா மேற்கொள்ளுங்க. குலதெய்வ அருள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. சொந்த வீடு வாங்கக்கூடிய கனவு பலிக்கும். பெரிய விஐபிக்களின் நட்பாக கிடைப்பாங்க. பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாமே உங்க வாழ்க்கையில நடக்க போகுதுங்க. வண்டி வாகனம் வாங்குவீங்க. வாடகை வீட்டுல இருக்கிறவங்க பெரிய வீட்டுக்கு போகக்கூடிய யோகம் இருக்கு. ஜூன் 1 முதல் குரு பகவான் 10ஆம் இடத்திலிருந்து பலன் தரப்போகிறார். உத்தியோகத்தில் வேலை அதிகமாகும். அங்கீகாரம் கிடைக்கும். உறவுக்காரர்களிடம் வீண் வாக்குவாதங்கள் பண்ணாதீங்க. குடும்ப ரகசியங்களை பகிர்ந்துக்காதீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். பிள்ளைகளுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவீங்க. மகனுடைய மகளுடைய உயர்கல்விக்கு கூடுதல் கவனம் செலுத்துவீங்க. அயல் நாடு போக விசா கிடைக்கும். டிசம்பர் 5 முதல் ராகு கேது பெயர்ச்சி வரப்போகுது. உத்தியோகத்தில் வீடு மாற்றம், உத்தியோக மாற்றம் வரும். அம்மாவுடைய ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கணும். சக ஊழியர்களிடம் சண்டை போடாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில இந்த வருடம் நல்லதுதாங்க நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை உண்டாகும். வரவேண்டிய பணம் தாமதமாக இல்லாமல் வந்து சேரும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சி ஏற்படும். குடும்பத்துல அங்கீகாரம் கிடைக்கும். கணவர் அன்பா நடந்துக்குவாரு. நகை நட்டுக்களை வாங்கி கொடுப்பாங்க. தாய் வழி சொத்துக்கள் வந்து சேரும். கன்னி பெண்களுக்கு இருந்த தடைகள் உடைபடும். விரும்பினது எல்லாமே நிறைவேறும். கல்யாணம் நடக்கும். குழந்தை பாக்கியத்துக்கு வாய்ப்பு இருக்கு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உயர்கல்வியில நாட்டம் பறக்கும். அரசாங்க தேர்வுகள் எல்லாம் ட்ரை பண்றீங்க அப்படின்னா தாராளமா பண்ணுங்க. சொந்தமா தொழில் செய்யக்கூடிய துலாம் ராசி ஆண்கள் பெண்கள் சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நிம்மதி வரப்போகுது. கொடுக்கல் வாங்கல் சிறப்பா இருக்க போகுது. கண்டபடி கடன் வாங்கி வியாபாரத்தை விரிவுபடுத்தாதீங்க. அனுபவம் இருந்தா மட்டும்தான் தொழில் செய்யணும். உத்தியோகத்துல மேலதிகாரிகள் கிட்ட வாக்குவாதம் வந்து போகும். ஆனா உடனே அவங்க உங்களை புரிஞ்சுப்பாங்க. உங்க பக்கம் இருக்கக்கூடிய நியாயம் தெரியும். வேலைகளை முடிக்கிறதுல கவனமா இருங்க. அடுத்தவங்க விஷயத்துல நீங்க தலையிடக்கூடாது. பெரிய நிறுவனங்கள் வாய்ப்புகள் தேடி வரும். வெளிநாட்டு யோகம் இருக்கு. ஒப்பந்தங்களை படிச்சு பார்த்து கையெழுத்து போடணும். துலாம் ராசிக்கு தடைகள் தாண்டி முன்னேற்றம் வைப்பதாக அமைஞ்சிருக்கு. சகல விதமான கஷ்டங்களும் கவலைகளும் விலகி சிறப்பான பலன்கள் கிடைக்க போகுது. தொழில் அதிகப்படியான லாபத்தை எதிர்பார்க்கலாம். புதிய நண்பர்களுடைய வரவால வியாபாரம் செழித்து ஓங்கும். தங்க நகைகளை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. சனி பகவானுடைய சஞ்சாரம் சாதகமான பலன் உண்டு.
தொழில்ல இருந்த எதிர்ப்புகள் மறையும். வியாபாரத்துல அரசாங்க சிக்கல்கள் தீரும். ராகு கேது 5ஆம் இடம் 11ஆம் இடத்தில் நிக்கிறாங்க. குலதெய்வத்துடைய நேர்த்தி கடனை நிறைவேற்றிருவீங்க. உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனைகள் விலகுது. குரு பகவான் யோகமலைய பொழிய போறார். எடுத்த காரியங்கள் தங்கு தடையில்லாம நடக்கும். சூரிய பகவான் வாழ்க்கை பிரகாசமா மாத்திருவாரு. எதிர்ப்புகள் இல்லாத நன்மைகள் நடக்கும். குருக்கள் மத்தியில சமுதாயத்தின் மத்தியில செல்வாக்கு உயரும். அரசாங்க உதவிகள் தாராளமா கிடைக்கும். வேலை நிமித்தமா வெளி மாநிலம் வெளிநாடு போகக்கூடிய யோகத்தை எதிர்பார்க்கலாம். இந்த வருஷம் வாழ்க்கை உயரும். உறவுகள் உங்களை மரியாதையோட பார்த்துக்க போறாங்க. பணவரவு தாராளமா இருக்கும். குடும்ப பிரச்சனை இல்லாம போகும். எல்லாமே கட்டுக்குள்ள வரும். நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்க வீட்டு வாசப்படி தேடி வரும். அரசியல்வாதிகளுக்கு வெற்றி வாய்ப்பு பெறக்கூடிய யோகமா இந்த யோகம் இருக்கு. திருமணத்தை காத்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு திருமணம் நடக்கும். கலைஞர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகளை பெறுவீங்க. வியாபாரம் பண்றவங்களுக்கு வியாபாரத்துல லாபம் கிடைக்கும். இந்த வருஷத்துல பிரகாசமா இருக்க போறீங்க. மனசுல ஒரு தெளிவு கிடைக்க போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்க போகுது. ஆளுமை தன்மை, நிர்வாகத்திறமை எல்லாமே அதிகமாகுது. எங்க போனாலும் ஜெயிச்சு காட்டக்கூடிய யோகம் உண்டாகுது. ஏமாந்து போன தொகை கூட திரும்ப கைக்கு வந்து சேரும். கடந்த வருஷத்தை விட உத்தியோகம் நல்லா இருக்குங்க. உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. துலாம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கை கடந்த காலத்தை விட இந்த காலத்துல சூப்பரா இருக்க போகுதுங்க. திருமண யோகம் இருக்குதுங்க. குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. அவசர முடிவு எடுக்கிறத மட்டும் தவிர்த்தே ஆகணுங்க. ஜாமீன் கையெழுத்து போடுறது, மற்றவங்களுக்கு உதவி பண்றது, பணம் கொடுக்கறது வாங்குறது இதெல்லாம் சுத்தமா இருக்கக்கூடாதுங்க. எலெக்ஷன்ல இருக்கிறீங்க இல்லை ஏதாவது ஒரு விவாதங்கள்ல கலந்துக்க போறீங்க அப்படின்னா கூட வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குரு பகவான் சாதகமா உங்களுக்கு இருக்க போறார். குரு பார்க்க கோடி நன்மை. சனி பகவான் உங்களுக்கு நல்லதே பண்றாரு. மற்ற கிரகங்கள் தோஷத்தினால இருந்து பாதுகாத்து இருக்காங்க. சூரியன் சிறப்போ சிறப்புங்க. அதிகாரத்துறையில வெளுத்து வாங்குவீங்க. உங்க வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும். உங்க வாழ்க்கையில இந்த வருடம் அருமையான மாற்றங்களை நீங்க சந்திக்க போறீங்க. பெருமாள் வழிபாடு துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் அருமையை சேர்க்குங்க. வெள்ளிக்கிழமைகள்ல பெருமான வழிபாடு பண்ணுங்க. பெருமாளுக்கு நெய் தீபம் போடணும். தினமும் முன்னோர்களை வழிபாடு பண்ணுங்க. வெள்ளிக்கிழமைகள்ல வில்வ இலைகளை கொண்டு சிவனுக்கு சாற்றி வழிபாடு பண்ணணும். மேற்கு தெற்கு திசைகளை உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய திசைகளா அமைஞ்சிருக்கு. சந்திரன், குரு, சுக்கிரன் இந்த ஓரைகள் நன்மைகளை அதிகமா அள்ளி கொடுக்கும். துலாம் ராசிக்கு 2026 நல்லது தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையில இந்த 2026 நல்லது நடக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த சின்ன பரிகாரத்தை மட்டும் பண்ணிருங்க.
உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க. பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. இந்த உதவியை செய்யறதன் மூலமா நீங்க இது நாள் வரைக்கும் செஞ்ச பாவங்கள் எல்லாமே காணல் நீரா கரைய போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. நம்ம வாழ்க்கையில ஒரு விஷயத்துக்காக ஆசைப்படுறோம் அப்படின்னா அந்த விஷயத்தை அடையிறதுக்காக நம்ம முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணாம உழைக்காம இருந்தோம்னா நம்மளால அந்த விஷயத்தை அடைய முடியாதுங்க. ஒவ்வொரு நாளும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். கடவுளை முழு மனதோட நம்பிக்கையோட வழிபாடு செய்யணும். கடவுள் நம்மளுக்கு அருள் புரிவாரு. நம்ம முயற்சி செஞ்சு நல்லா வேலை செஞ்சோம்னா நம்ம உழைப்புக்கேற்ற பலன் நிச்சயமா கிடைக்கும். நம்மளோட ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேறிடும். நம்ம வாழ்க்கையில நிறைவேறாத ஆசைகள் அப்படிங்கிறது இந்த உலகத்துல எதுவுமே கிடையாதுங்க. கடவுள் மனசு வச்சுட்டாரு அப்படின்னு வச்சுக்கோங்க, நம்ம வாழ்க்கையில பெரிய இடத்துக்கு போயிடலாம். நம்ம தான் இந்த உலகத்திலேயே உயர்ந்த ஒரு பணக்கார மனிதனா மாற முடியும். ஒரு நல்ல குணமுள்ள மனிதனாவும் நம்மளால மாற முடியும். எல்லாத்துக்கும் முக்கிய காரணம் நம்மளுடைய உழைப்பும் கடவுள் மீது நம்ம வைக்கக்கூடிய உண்மையான பக்தியும் தாங்க. கடவுள் மீது உண்மையான பக்தி வச்சுட்டு நம்ம ரொம்ப சூப்பரா உழைச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம வாழ்க்கையில வெற்றி மட்டும்தான், தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. துலாம் ராசிக்காரங்களோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அது நம்மளே தாங்க. நம்ம என்ன நினைப்போம்னா, நம்மளோட வாழ்க்கையில 1000 பிரச்சனை இருக்கும், அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டோம். ஆனா நெருங்கிய உறவுகளுக்கு ஏதாவது கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்வோம். எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி பழகுவோம். படிச்சவன் படிக்காதவன், ஏழை பணக்காரன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன், நல்லவன் கெட்டவன் அப்படிங்கிற எந்த ஒரு பாரபட்சமும் பார்க்க மாட்டோம். எல்லார்கிட்டையும் நல்லாதான் பேசுவோம். எல்லார்கிட்டையும் நம்மளுடைய குடும்ப கஷ்டங்களை ஷேர் பண்ணுவோம், நல்லது கெட்டதை சொல்லுவோம். ஆனா நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த உலகத்துல பாதி பேரு தாங்க. மீதி பேர் நம்ம நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க. நம்மளுக்கு யார் கெட்டது நினைக்கிறாங்கன்னு கூட தெரியாம நாம வெகுளியா எல்லார்கிட்டையும் பழகுறோம். அப்படி பழகும் போது நம்மளை அழிக்கும்னு நினைக்கிறவங்க நம்மளை அழிச்சிட்டு போயிடுறாங்க. இதனால பாதிப்பு யாருக்கு? நம்மளுக்கு தான். அதனால நம்ம இந்த உலகத்துல யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிறத அறிஞ்சு, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய நெளிவு சுழிவுகளை அறிஞ்சு நம்ம செயல்படணும். அப்படி செயல்பட்டா மட்டும்தாங்க இந்த உலகத்துல நம்ம வெற்றிகரமா பயணம் செய்ய முடியும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.